சற்று முன் இரட்டை இலையை புடுங்கிய தேர்தல் ஆணையம், edappadiக்கு பறந்த அவசர நோட்டீஸ். அதிர்ச்சியில் அதிமுக தொண்டர்கள். அதிமுகவில் திடீர் பரபரப்பு. அதிமுகவிற்கு இரட்டை இலை சின்னம் ஒதுக்குவதற்கு எதிராக தேர்தல் ஆணையத்திற்கு வந்த மனுவுக்கு பதிலளிக்குமாறு இந்திய தேர்தல் ஆணையம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது தற்போது பெரும் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்திய தேர்தல் ஆணையத்தில் அதிமுகவிற்கு இரட்டை இலை சின்னம் ஒதுக்கக்கூடாது என சூரியமூர்த்தி என்பவர் மனு அளித்திருந்தாராம். அந்த மனு மீது இந்திய தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்காததால் சூரியமூர்த்தி டெல்லி உயர்நீதிமன்றத்தில் தொடர்ந்த வழக்கு வரும் 25ஆம் தேதி விசாரணைக்கு வர இருக்கிறதாம். இந்த சூழ்நிலையில் சூரியமூர்த்தி மனுவுக்கு பதிலளிக்குமாறு அதிமுகவுக்கு தேர்தல் ஆணையம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த இக்கட்டான சூழ்நிலையில் நாடாளுமன்ற தேர்தலுக்கு அனைத்து கட்சிகளும் தயாராகி வருகிறது. ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறலாம் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. இன்னும் சில நாட்களில் நாடாளுமன்ற தேர்தல் தேதி அறிவிக்கப்படவும் இருக்கிறது. இந்த நிலையில் பாமகவை தங்கள் கூட்டணிக்குள் கொண்டு வர அதிமுக பாஜக இடையே கடும் போட்டியும் நிலவி வருகிறது. இரு தரப்பில் இருந்து பாமகவிடம் பேச்சுவார்த்தை நடத்தப்படுகிறதாம். கடந்த 2019இல் கூட நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக தலைமையிலான கூட்டணியில் பாமகவுக்கு 7 இடமும் பாஜகவுக்கு 5 இடமும் தேமுதிகவுக்கு 4 இடங்களும் ஒதுக்கீடு செய்யப்பட்டன. ஆனால் இந்த முறையோ அதிமுக மற்றும் பாஜக உறவில் ஏற்பட்ட விரிசல் காரணமாக இரு கட்சிகளும் தனித்தனியே கூட்டணி அமைத்து போட்டியிட்டு வருகிறது. மேலும் இது குறித்தான அதிகாரப்பூர்வ தகவல் அடுத்த ஓரிரு நாட்களில் அறிவிக்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் பாஜக ஒரு சில சிறிய கட்சியோடு இணைந்து தேர்தலை சந்திக்கும் நிலை ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலையிலோ அதிமுகவின் இரட்டை இலை சின்னத்தை முடக்குவதற்கு பல கட்சிகளும் சேர்ந்து ஏற்பாடுகள் செய்திருந்த நிலையில் தற்போதோ தேர்தல் ஆணையமே இரட்டை இலை சின்னத்திற்கு கடும் தடை விதிக்க இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி அதிமுகவினரை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது.